நுணா பழத்தை பறித்து சாப்பிட்டாலே இந்த நுணா பழத்தோட அந்த பழத்தில் இருக்கிற அந்த சத்து வந்து அந்த புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுக்கிறது. அது இல்லாமல் பார்த்தீங்களா, உடம்புல வந்து ஹீமோகுளோபின் ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த நுணா பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு அந்த ஹீமோகுளோபின் அளவு சரியாகும், புற்றுநோய் கட்டிகள் வந்து கரையும், புற்றுநோய் பரவாமல் வந்து தடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பழம்தான் நுணா பழம். நலமுடன் வாழ்வோம் குடும்பத்தில் அனைவருக்கும் வணக்கம். நான் பாரம்பரிய மருத்துவர் கண்ணதாசன் பேசுகிறேன். இது பாருங்கள், இந்த மரம் இது வந்து நுணா மரம் சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்களா, இதான் வந்து அந்த நுணா காய். இந்த நுணா மரம் வந்து நுணா பழம் வந்து பார்த்தீங்களா எப்படின்னாக்க இந்த புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய ஒரு பவர் வந்து இந்த நுணா மரத்துக்கு நுணா பழத்துக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒன்றும் இல்லை, கிராம பகுதியில் வந்து பார்த்திங்களா இந்த நுணா மரம் எக்கச்சக்கமாக இருக்கும், நிறைய இருக்கும், எல்லா இடங்களிலும் இருக்கும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க யாராவது இந்த நுணா பழம் இருந்துச்சுனாக்க அந்த நுணா பழத்தை பறித்து அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க. நுணா பழத்தை பறித்து சாப்பிட்டாலே இந்த நுணா பழத்தோட அந்த பழத்தில் இருக்கிற அந்த சத்து வந்து அந்த புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுக்கிறது. அது இல்லாமல் பார்த்தீங்களா, உடம்புல வந்து ஹீமோகுளோபின் ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த நுணா பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு அந்த ஹீமோகுளோபின் அளவு சரியாகும், புற்றுநோய் கட்டிகள் வந்து கரையும், புற்றுநோய் பரவாமல் வந்து தடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பழம்தான் நுணா பழம். இதுதான் அந்த நுணா காய். அப்படி இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க, சர்க்கரை வியாதியில் பாதிக்கப்பட்டவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த நுணா பழத்தை நான் உங்கள் வேலி பகுதியில், ஊர் பகுதியில், கிராம பகுதியில் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து பழங்களை வந்து சாப்பிட்டாலே உங்கள் உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வரும். இது புற்றுநோய்கள் வந்து நல்லா குணமாகும், கண்டிப்பாக குணமாகும். அதில் 100% உண்மை. இந்த மாதிரி மூலிகைகளை வந்து நீங்கள் சாப்பிட்டு உங்கள் நோயை வந்து நீங்கள் குணப்படுத்துங்க. வேறு எந்தமான மருத்துவத்துக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. இதை வந்து பாருங்கள், இது ஈஸியாக கிடைக்கக்கூடியது. நுணாப்பழம், நுணக்காய், நுணா பழம் வந்து கிராமங்கள் நிறையா கிடைக்கும். வாங்கி பயன்படுத்தி உங்கள் நோயை வந்து தீர்த்துக்குங்க. பாருங்கள், இதுதான் வந்து கொள்ளு செடி. பாருங்கள், கொள்ளு வந்து செடியை பார்க்காதவங்க பார்த்துங்க, கொள்ளு செடி எப்படி இருக்கும் அப்படின்னு. இந்த இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதிகமான தடி இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, இந்த மாதிரி உடலில் வந்து ஊழ சதை, கெட்ட நீர் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த கொள்ளை வந்து பயன்படுத்தி உங்கள் நோயை வந்து நீங்கள் வந்து அழகாக தீர்த்துக்கலாம். உங்கள் உடலை வந்து இலக்கி வச்சுக்கலாம். இதுக்காக போய் மருத்துவமனையில் போய் எனக்கு உடல் எடை குறைக்குன்னு சொல்லிட்டு அதை பண்ணு இது பண்ணு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. உடற்பயிற்சிகள் செய்து கொண்டு நல்லா நடைப்பயிற்சி, உடல் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இந்த வந்து கொள்ளை வந்து நீங்கள் கொள்ளு ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டாலே உங்கள் உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து கரையும். இதை வந்து பயன்படுத்திங்க. இதுதான் கொள்ளோட செடி. கொள்ளு செடி எப்படி இருக்குன்னு பார்க்காதவங்க பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.